இஸ்லாமிய சட்டவியல் துறையின் அடிப்படை ஆதாரம் அல் குர்ஆன், அஸ் சுன்னா ஆகிய இந்த இரண்டுமாகும். இது அனைவரும் அறிந்த விடயம்தான். இந்த இரண்டிலும் உள்ள வழிகாட்டல்கள், கட்டளைகள், சட்டங்கள் என்பவை ஷரியத் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஷரியத்தை காலம், இடம், சூழ்நிலை என எந்த ஒன்றும் பாதிக்காது. ஆனால் மனித வாழ்க்கையில் ஏற்படும் சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், பிரச்சினைகள் என எல்லாம் காலத்தால், இடத்தால், சூழ்நிலைகளால் மாறுபட்டு கொண்டே இருக்கக்கூடியவை. உதாரணத்துக்கு, குளிப்பு கடமையாகிவிட்ட ஒருவர் தனது குளிப்பை நிறைவேற்ற பாலைவனத்தில் ஒரு வழியை கையாள வேண்டியிருக்கும், பனிப்பிரதேசத்தில் இன்னொரு வழியை கையாள வேண்டியிருக்கும். ஆனால் இருவரும் ஏதோ ஒரு வழியில் குளிப்பு கடமையை நிறைவேற்றியே ஆக வேண்டும். ஆனால் இப்போது பிரச்சினை என்னவென்றால், இஸ்லாத்தில் இருக்கும் சட்டங்களை நடைமுறை உலகில் ஏற்படும் மாற்றங்களுக்கேற்ப பின்பற்றுவது எவ்வாறு? ஒரே சட்டத்தை பல நூறு வழிகளில் கையாளலாம் என்று இருக்கும் போது இந்த முடிவை யார் எடுப்பது? அதைவிட முக்கியமாக எந்த அடிப்படைகளில் இந்த முடிவுகளை எடுப்பது எனும் கேள்விகள் எழுகின்றன. இப்போதுதான் இமாம்கள் களத்தினுள்ளே வருகை தருகிறார்கள்.